பிஜேபியை சேர்ந்த எம்எல்ஏ அவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார். ஏன் செய்தார்? ஏதேனும் பிரச்சனையா? உட்கட்சி விவகாரமா? பாஜகவோட அரசியல ஒரு பூகம்பம் ஏற்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து பல எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் ராஜினாமா செய்துட்டு வராங்க. இதனால பிஜேபி இந்தியாவை விட்டே துடைத்தெறியப்படுமா? இந்த பிஜேபியை சேர்ந்த எம்எல்ஏ வேற வேட்பு மனு கொடுத்திருக்கிறார். அந்த வேட்பு மனு வேற நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதனாலதான் அவர் ராஜினாமா செய்தாரா, இல்ல பிஜேபிக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருப்பதா தெரிவித்திருக்கிறார். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன? இது சார்ந்த முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். பிஜேபியில உறுப்பினரா இருந்துட்டு வேற கட்சியில சேர்ந்தா கூட பிஜேபிக்கு என்னமோ இழப்பு, தேர்தலில் வந்து வாக்கு கிடைக்காதுதான். ஆனா பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எம்எல்ஏக்கள் மற்றும் அமைச்சர்களே தொடர்ந்து இப்ப நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம், தொடர்ந்து ராஜினாமா செய்து கொண்டே வருகிறார்கள். இதை நான் வந்து மேலும் ஒரு படியா கூட்டம் கூட்டமாக ராஜினாமா செய்கிறார்கள் என்று நான் உங்களிடத்திலே சொல்லியிருந்தேன் அல்லவா? ஒரு சிலர் எல்லாம் கமெண்ட் பண்றீங்க, கூட்டம் கூட்டமாக ஏண்டா உருட்டுற, ஏண்டா உளர்ற அப்படிங்கிற மாதிரி எல்லாம். கூட்டம் கூட்டமாகனா அதுக்கு நான் சில உதாரணங்களையும் நான் உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறேன். பீகார்ல நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சியை சேர்ந்த 16 எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்த விஷயத்தையும் நம்ம உங்களிடையே அப்டேட் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாம சிராக் பாஸ்வான் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்காம நானே தனியா நிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதவே நாங்க உங்களோட அப்டேட் பண்ணியிருந்தோம். இது மட்டும் இல்லாம ஏன் இப்ப புதுச்சேரியில ஒரு அமைச்சர் தானாகவே முன் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னாரு, நான் பதவிக்கு வந்தேன், இப்ப என்னை விலக சொல்லிட்டார், நான் விலகுறேன்னு சொல்லிட்டு அவரு ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. அதே புதுச்சேரியில 3 எம்எல்ஏக்களும் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. ஏன் தமிழ்நாடு சொல்ல வேண்டாம், ஏன்னா தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு அமோகமான வரவேற்பு இருக்கு, ஏன்னா நீங்க அறிந்தது தானே. அப்பேற்பட்ட நிலையில இப்ப தெலுங்கானாவுல ராஜினாமா பிஜேபியை சேர்ந்த எம்எல்ஏ வந்து ராஜினாமா நிகழ்த்தி இருக்கிறார். இது சார்ந்து நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா பிஜேபியில இருக்கக்கூடியவங்களே அவங்களுக்குள்ளே ஏதோ உட்கட்சி விவகாரம், உட்கட்சி பிரச்சனையினாலதான் பலர் இப்ப ராஜினாமா பண்ணிக்கிறாங்க. பிஜேபியில இருந்தா ஆபத்துன்னு எல்லாம் தெரிந்து கொண்டுதான் ராஜினாமா செய்து வருகிறார்கள். ஒரு கோட் கூட ஏற்கனவே ஒரு பத்திரிகையாளர் சொல்லியிருந்தாரு, பிஜேபிக்கு ஆதரவா இல்லைன்னா ஆபத்து, பிஜேபிக்கு ஆதரவா இருந்தா அதை விட ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான கோட்லாம் சொல்லியிருந்தாரு. சரி, இப்ப எந்த மாநிலத்துல எதுக்காக எந்த காரணத்தினால ஒரு ராஜினாமா பண்ணியிருக்கிறார் அப்படிலாம் நம்ம பின்னாடி பார்ப்போம்.
இப்படி தொடர்ந்து ராஜினாமா செய்துட்டே வராங்க இல்லையா? இப்படி தொடர்ந்து ராஜினாமா செய்துட்டே வந்துட்டு இந்தியாவுல பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியே இல்லாம போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளால எதிர்பார்க்கப்படுகிறது, சிந்திக்க முடியுது. அந்த சிந்தனை சரிதானா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. சரி, எந்த மாநிலம் ஏன் ராஜினாமா, என்ன காரணம், ராஜினாமா கடிதத்தில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறதுல நம்ம பார்ப்போம். ஏன் தெலுங்கானா மாநிலத்துல காங்கிரஸ் தான் இப்ப ஆட்சி பிடிச்சி நல்ல சீரு சிறப்புமா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கின்ற வகையில பிஜேபியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ, அவர் வந்து பழைய ஹைதராபாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல 3 முறை எம்எல்ஏவாகவும் பதவி வகித்திருக்கிறாரு. அவரு தான் இப்ப ராஜினாமா செய்திருக்கிறார். ஏன் ராஜினாமா செய்தாரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் பல காரணங்கள் சொல்லியிருக்கிறார். அந்த காரணம் பார்ப்போம். இவர் வந்து இப்ப ராஜினாமா செய்தது வந்து அந்த தெலுங்கானாவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு பிளவு ஏற்படுத்துமா அப்படின்லாம் பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, ராஜினாமா செய்தவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா ராஜா சிங், எம்எல்ஏ ராஜா சிங் அவர்கள் தான் தானா முன் வந்து கடிதத்தை சபாநாயகர் முன்னாடியும் முன்னாடி இருக்கக்கூடிய பிஜேபியோடைய அந்த மாநில தலைவர்கிட்டையும் சமர்ப்பணம் செய்து, நான் இந்த கட்சியிலிருந்து விலகிக்கிறேன், எனக்கு பதவி விலகல் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. சரி, இவரு பாஜகவுடைய தீவிர இந்துத்துவ முகமாக பலராலும் அறியப்படுறாரு. இந்துத்துவா கொள்கையை பின்பற்றுபவர்கள், RSS கொள்கையை பின்பற்றுபவர்கள் இவங்களே பிஜேபி விட்டு வெளியே போறதுதான். ஏன்னா பிஜேபியோட அடிப்படை கொள்கையே இந்துத்துவா தான். அப்படியேப்பட்ட கொள்கையை கடைபிடிப்பவர்களே ஏன் அந்த கட்சி விட்டு வெளியே போகணும், அதுல என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில கேள்வியா இருக்கு. இந்த கட்சியில தான் அவர் நீண்ட காலமா பணியாற்றிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு. தற்பொழுது தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை இப்ப இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநில தலைவரான கிஷன் ரெட்டியிடம் சமர்ப்பணம் செய்து, எனக்கு இந்த பதவியில இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த பதவி விட்டு நீக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர்கிட்டையும் சொல்லிருங்க, இந்த பதவி விட்டு நான் விலகிடுறேன் அப்படிங்கிற மாதிரியான தகவலை செய்தியாளர்களிடமும் தன்னுடைய கடிதத்தையும் சமர்ப்பணம் செய்திருக்கிறார். இங்கதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. ராஜினாமாவுக்கு என்ன காரணமா இருந்திருக்கும், ஏன் அவரு திடீர்னு அதிர்ச்சி தகவல் மாதிரி ஏன் திடீர்னு அவர் ராஜினாமா செய்யறாரு அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. அதுக்கு அவருடைய வாயிலிருந்தே செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது ஒரு சில காரணங்களை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, பாஜக தெலுங்கானாவுல வந்து பாஜகவுடைய மாநில தலைவரை நியமனம் பண்றதுக்கான ஒரு சில மோதல் போயிட்டு இருக்கு. பாஜகவுடைய உயர் மட்ட குழு என்ன சொல்லியிருக்குன்னா, தெலுங்கானாவுடைய மாநில தலைவர், தெலுங்கானாவுடைய பாஜக மாநில தலைவர் நியமன அந்த விஷயத்துலதான் கொஞ்சம் முரண் ஏற்பட்டிருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இதுக்கு பாஜகவுடைய உயர்மட்ட குழு என்ன தெரிவிச்சிருக்கிறாங்கன்னா, தெலுங்கானாவுடைய சட்ட மேலவையின் முன்னாள் உறுப்பினர் ராம்சந்தர் ராவுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. இந்த ஒப்புதல் பேர் தான் ராம்சந்தர் ராவ் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, மூத்த தலைவர்கள் கிஷன் ரெட்டி மற்றும் மூத்த தலைவர்கள் பல எம்எல்ஏக்கள் தலைமையில தன்னுடைய வேட்பு மனுவை சமர்ப்பணம் செய்திருக்கிறார். யார் சமர்ப்பணம் செய்திருக்கிறாருன்னா ராம்சந்தர் ராவ். அதாவது இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அங்க வந்து தெலுங்கானாவுல பாஜகவுடைய மாநில தலைவரை நியமனம் பண்ணணும். அதுக்கு யாரு, ராஜா சிங் அவர்களும் வேட்பு மனு தாக்கல் செய்திருப்பாரு போல. ஆனா பாஜகவுடைய உயர்மட்ட குழு என்ன நினைக்குதுன்னா, ராம்சந்தர் ராவை மாநில தலைவரா மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே முடிவு செய்திருக்கிறதா, பாஜக ஏற்கனவே முடிவு செய்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதை தான் இப்ப ராஜா சிங் அவர்கள் செய்தியாளர்களிட சந்திக்கும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அவங்க மேல நேரடியாவே குற்றம் சாட்டி இருக்கிறாரு. என்னன்னா, நான் அலுவலகத்துக்கு நேராவே வந்து அந்த வேட்பு மனுவை தாக்கல் செய்தேன். அப்படி தாக்கல் செய்யும் பொழுதுதான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, வேட்பு மனுவை ஆதரிக்கும் மாநில கவுன்சில் உறுப்பினர்களை இடைநீக்கம் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி அச்சுறுத்தல் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இந்த அச்சுறுத்தலின் காரணமாகத்தான் இவருடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டிருக்குது. இப்படி செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது அந்த எம்எல்ஏ ராஜா சிங் எம்எல்ஏக்கள் வந்து வெட்ட வெளிச்சமா பாஜகவை பத்தி வெளிப்படையா தெரிவித்து விட்டார். இது மட்டும் இல்லாம இன்னொரு சில விஷயத்தை சொல்லி இருக்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே அந்த மாநில தலைவரை நியமனம் பண்றதுல ஏற்கனவே பாஜக வந்து முடிவு எடுத்துட்டாங்க. இப்ப நான் வேட்புமனு தாக்கல் செஞ்சேன்னா இப்ப என்னை நிராகரிக்கிறாங்க, இது வந்து சரியில்லை, அதை வந்து நீங்க மறுசீலனை பண்ணி சரியான தலைவரை நியமனம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எம்எல்ஏ அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறாரு. சரி, நம்ம இதெல்லாம் பார்த்தோம்னா ஏற்கனவே ராஜா சிங்க்கும் பிஜேபி கட்சிக்கும் உள்ள உள்கட்சி விவகாரம் ஏதேனும் பகை இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கும் ஒரு சில பதிவுகளை அவரே தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன பகை இருந்திருக்குன்னா, கொஞ்சம் சில நாட்களாகவே ராஜா சிங்க்கும் முக்கியமான ஒரு நபர் கிஷன் ரெட்டிக்கும் தொடர்ந்து மோதல் ஏற்பட்டுட்டு வந்ததாகவே சொல்றாங்க. 2014ல இருந்தே பல பிரச்சனைகள் சந்தித்திருக்கிறாங்களாம். கட்சி சார்ந்த பல பிரச்சனைகளை வந்து சந்தித்து வந்ததாகவும் ராஜா சிங் அவர்கள் தன்னுடைய கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம நானும் என்னோட குடும்பமும் பயங்கரவாதிகளால பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. சரி, பாஜகவுக்கு தெலுங்கானாவுல அந்த அளவுக்கு ஆதரவே கிடையாது. அப்படி பாஜகவை எதிர்த்து யாரேனும் தலைவர்கள் பேசுனா அந்த தலைவர்களுக்கு தான் மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இது வந்து ஒரு சரியான போக்கல்ல, அதனாலவே நான் அந்த எம்எல்ஏ பதவியை விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுலதான் பாஜகவுக்கு ஆதரவு இல்லைன்னா தெலுங்கானாவிலும் இல்லை, அடுத்தடுத்து பீகார்லயும் இருக்காது போல. அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்லயே நமக்கு தெரிஞ்சதும் இப்ப ஏன் இப்ப இடைத்தேர்தல் ரிசல்ட் வந்துச்சு, அதுல வந்து குஜராத்ல மட்டும்தான் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய 4 தொகுதியிலுமே அவங்க வெற்றி பெறல. ஆக மொத்தம் பார்த்தா வர வர எல்லா மாநிலங்களுமே பாஜக ஆட்சிக்கு வந்தா அவங்கள வந்து எதிர்க்கக்கூடியவர்களாகத்தான் மக்கள் இன்றளவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்குது. இப்ப பாஜகவை எதிர்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லா மாநிலத்திலுமே நடைபெற்று வர்றதுனாலதான் பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் ராஜினாமா செஞ்சுட்டு வர்றது அம்பலப்பட்டு வருகிறது. இப்ப ராஜினாமா செய்த ராஜா சிங் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. யாருன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் பாஜகவுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய JP Nadda அவர்களுக்கும் ஒரு இது வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பிஜேபிக்குள்ள தொடர்ந்து உள்கட்சி விவகாரங்கள் நடந்துட்டு இருக்கு, இந்த போக்கு சரியில்லை, நான் தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கிறேன், இந்த போக்கு சரி செய்து மறுபரிசீலனை பண்ணி ஒரு நல்ல மாநில தலைவரை நீங்க நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கடிதத்தில், ராஜினாமா கடிதத்துல கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆக இப்ப நம்ம என்ன பார்க்கணும்னா இதுல இருந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் பாஜகவுக்கு ஒரு சிலர் ஆதரவாக இருக்கிறாங்க, பலர் வந்து பாஜகவுக்கு ஆதரவாகவும் இல்ல, உறுப்பினராகவும் இல்ல. ஆனா இப்படி இருக்கிற நிலையில பிஜேபியில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள்லாம் அங்கிருந்து பதவி விலகிட்டு போறது எனக்கு என்னமோ பாஜக அடுத்து நிலைக்குமா இல்ல அப்படியே முடங்கிடுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் எழும்புது. இது மட்டும் இல்லாம இவங்க பதவி விலகுறாங்களா, இவங்கெல்லாம் அடுத்து எந்த கட்சியில இணைய போறாங்க, எந்த கட்சியில இணைந்து மறுபடியும் பணியாற்ற போறாங்க, இல்ல பாஜகவில இருந்து பதவியை மட்டும் விலகிட்டு பாஜகவிலேயே தொடர போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் உங்களுக்கு எழும்பியிருக்கும். இவரு ராஜா சிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் பாஜகல இருந்து விலகினாலும் அந்த கட்சிக்காக தொடர்ந்து நான் போராடுவேன், இந்துத்துவ கொள்கையெல்லாம் கடைபிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவங்க ஏற்படுத்தின தாக்கம் மக்கள் மத்தியில இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு அமைப்பு, RSS அமைப்பு மூலம் ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம் மக்கள் மத்தியில பெரும்பாலுமே பல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா இந்துக்கள் தான் இந்தியாவிலேயே அதிகம் அப்படிங்கிற மாதிரியான சொல்லி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க. அதை வந்து நாம முழுமையா பகுத்தறிவு கொண்டு ஆராய வேண்டும். இந்தியா அப்படிங்கிறது ஒரு மதசார்பற்ற நாடுல வந்து இந்துத்துவ கொள்கையை வந்து அவங்க பரப்புறது சட்ட விரோதமானது. இந்தியா வந்து எந்த மதத்தை வேணாலுமே கடைபிடிக்கலாம், எந்த மதத்துக்கு வேணா நம்ம ஆதரவா போகலாம், அது அவங்களுடைய தனி மனித சுதந்திரம். கொள்கை கோட்பாடெல்லாம் தனக்குத்தானே தனி மனித சுதந்திரமா வைத்துக்கலாம். அதில் வந்து திணிக்கவோ மக்கள் மத்தியிலோ நம்ம கொண்டு போகக்கூடாது.
இப்ப நாம இந்த விஷயம்லாம் தொடர்ந்து பார்த்தோமே ஆனால் பிஜேபியிலிருந்து தொடர்ந்து ராஜினாமாக்கள் நடந்து கொண்டே இருக்கிறது, அதிரடி ராஜினாமாக்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அவர்களெல்லாம் எந்த கட்சியில் போய் சேருவாங்க, இல்ல கட்சியை விட்டே நீக்கப்படுவார்களா? இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.